நாம் வாசித்த இந்த சங்கீத புஸ்தகம் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவன் சந்தித்த ஒரு அருமையான அனுபவத்தை பற்றிதான ஒரு சங்கீதம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த சங்கீதம் தூரமா இருக்க வேண்டியது அல்ல, மிகவும் நமக்கு அடிக்கடி பயனுள்ள சங்கீதமாக இது இருக்கிறது. அங்கே வாசிக்கும் பொழுது தாவீது அபிமெலேக்கு வீட்டிற்கு பாதுகாப்புக்காக வந்த பொழுது அதை கண்டு ஏதோமேனாகிய தோவேக்கு சவுலுக்கு செய்தி அனுப்பி, இவன் தாவீது சவுலுக்கு விரோதமாக திட்டமிடுவதற்கு சதி பண்ணுவதற்கு அபிமெலேக்கு வீட்டிற்கு வந்தான் என்று ஒரு துர்ச்செய்தியை, ஒரு கெட்ட செய்தியை அனுப்பி அபிமெலேக்கு வீட்டிற்கு பொல்லாப்பை உண்டு பண்ணினவன் தான் தோவேக்கு. இந்த சங்கீதம் முழுவதும் தோவேக்கினுடைய குணாதிசயங்களை பற்றியதாய் இருக்கிறது. அபிமெலேக்கு ஒரு ஆசாரியன். தாவீது சவுலுக்கு உயிருக்கு பயந்து ஓடின பொழுது உடன் யாரும் இல்லை, தனியாக வெறுங்காலோடு நடந்து ஓடி வந்த பொழுது அபிமெலேக்கை பார்த்து, நான் உயிருக்கு தப்பி ஓடி போகிறேன், எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை என்று சொல்லி அவனிடத்தில் சொன்ன பொழுது, பசியாயிருக்கிறேன்னு சொன்ன உடனே அபிமெலேக்கு ஆசாரியன் ஆகிய அபிமெலேக்கு தாவீதிற்கு என்னிடத்துல சமூகத்தை அப்பத்தை அன்றி வேறொரு அப்பமும் இல்லை, நீ சில காலம் ஸ்திரீக்கு விலக்கப்பட்டவனாயிருந்தால் பரிசுத்தமுள்ளவாயிருந்தால் நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி புசிக்க கொடுத்தான். பின்பு நான் உயிருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல பொழுது, என்னிடத்தில் வேற ஒரு தற்காப்புக்கு பட்டயம் இல்லை, நீ கோலியாத்தை கொன்ற பொழுது நீ அவனுடைய பட்டயத்தை அவனிடத்திலிருந்து உருவின அதே பட்டயம் பரிசுத்த சன்னிதானத்தில் இருக்கிறது, அதை வேணால் எடுத்துக்கொள் என்று சொல்லி ஒரு உதவி செய்தான். அவ்வளவுதான். இதை தூரத்திலிருந்து பார்த்த தோவேக்கு சவுலினுடைய ஆளாக, கைக்கூலியாக, மேய்ப்பனின் மேய்ப்பர்களுக்கு தலைவனாக அவன் ஒரு ஸ்தோத்திரம், ஒரு ஸ்பையாக, சவுலுக்கு ஸ்பையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை குறித்து சொல்லப்படும் பொழுது அவன் பொல்லாங்கான், அவனுக்கு நல்ல சிந்தனை இல்லை, துர்சிந்தனை இல்லை, சமாதானம் என்பது அவனுடைய அதிகாரத்தில் கிடையாது, அவன் எப்பொழுதும் கலகத்தை உண்டு பண்ணுகிறவன் என்று சொல்லி தோவைக்கு குறித்து இந்த சங்கீதம் நமக்கு கற்பிக்கிறது.
அவன் சவுலுக்கு செய்தி அனுப்புகிறான், உனக்கு விரோதமாய், உமக்கு விரோதமாய், சவுல் ராஜாவாகிய உமக்கு விரோதமாய் ராஜ்யத்தை கட்டும்படிக்கு தாவீது அபிமெலேக்கோடு சேர்ந்து சதி பண்ணுகிறான் என்று செய்தியை அனுப்பினான். ஆனால் அது உண்மை அல்ல. ஆகையால் சவுல் சொல்லுகிறான் தோவேக்கை பார்த்து, நீ ஒன்றுடன் சிலரை கூட்டிக் கொண்டு போய் அபிமெலேக்கை கொன்று போடு, ஆசாரியனை கொன்று போடு, அவனோடு இருந்தவர்களையும் நீ கொன்று போடு என்று சொல்லி கட்டளை கொடுக்கிறான். தோவேக்கு சவுலினுடைய சொற்படி அபிமெலேக்கின் வீட்டை சங்காரம் பண்ணுகிறான். இஸ்ரவேலிலே ஒரு ஆசாரிய குடும்பத்தை கொலை செய்வதற்கும் ஆசாரியனுடைய பரிசுத்த ஸ்தலத்தை அசுத்தப்படுத்துவதற்கும் தோவேக்கு காரணமாய்விட்டான். ஆகையால் தாவீது இந்த செய்தி கேட்டவுடனே சொல்லுகிறான், பலவானே, நீ ஏன் பொல்லாப்புல பெருமை பாராட்டுகிறாய்? அநேகர் பொல்லாப்பு செய்கிறதிலே அவர்கள் தேறினவராக இருக்கிறதுனாலே அவர்கள் தங்களுக்கென்று வைத்துக் கொள்ளுவார்கள். அவர்கள் பேர் என்னவென்றால் பலவான். ஆனால் பொல்லாப்பு செய்வதற்கு மிகவும் பலமுள்ள நீ உன்னிடத்தில் இருக்கிற பலனை விட என்னை ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவ கிருபை என்றென்றும் உள்ளது. பொல்லாங்கு செய்கிறவனுடைய பலனை காட்டில் பலனை காட்டிலும் நம்மை சுற்றி இருக்கிற பலவான்களை காட்டிலும் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவ கிருபை என்றென்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் கிருபையை தவறாக புரிந்து கொள்ளுகிறார்கள். கிருபை என்பது ஒரு டெண்டர், ஒரு டெண்டரா இருக்கிற மெல்லிய காரியமா இருக்கிற ஒன்று என்று சொல்லி சில நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளுகிறார்கள். உண்மைதான், கிருபை என்பது ஒரு லகுவான தேவனுடைய குணாதிசயம். அதே போல பட்டய கருக்கை போல சங்காரம் பண்ண வல்லமை உள்ளதாகவும் அது இருக்கிறது. ஹல்லேலூயா. தோவேக்கே, உன்னுடைய பலனை காட்டிலும் என்னை அபிஷேகம் பண்ணின தேவ கிருபை பெரியது என்று பாடுகிறான் சங்கீதக்காரன். நீ ஏன் பொல்லாப்புல பெருமை பாராட்டுற? அவனை குறித்து சொல்லும் பொழுது நல்ல மனிதனே கிடையாது, நல்ல மனிதனே கிடையாது. ஸ்தோத்திரம். ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீமையில் பலத்து கொண்ட தோவேக்கு.
இவன் ஒரு செல்வ சீமான், நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்தவன் என்று சொல்லி இதனுடைய பின்னணி நமக்கு கற்பிக்கிறது. தோவேக்கு ஒரு செல்வந்தன், அவனுக்கு செல்வ பெருக்கு இருந்துச்சு. எப்படி இருந்ததுன்னு சொன்னா, தேசத்துல இவன் அபிமெலேக்குக்கு செய்ததை போல அநேகருக்கு துரோகம் செய்து சவுலுக்கு துர்ச்செய்திகளை அசுத்த செய்திகளை அனுப்பி சவுலுக்கு நான் ஆதரவா இருக்கிறேன் என்று நடித்து மாயமாலம் பண்ணி சவுலிடத்திலிருந்து வருகிற வெகுமதியினாலே தன்னுடைய செல்வ பெருக்கத்தை பெருக்கிறவன் தான் இந்த தோவேக்கு. ஆகையால் உன்னுடைய மரணத்துக்கு பின்பு, உன்னுடைய அழிவுக்கு பின்பு, உன்னுடைய காலங்களுக்கு பின்பு இஸ்ரவேல் என்ன சொல்லும் தெரியுமா? தேவனை பெலனாக எண்ணாமல், தாவீதை போல கர்த்தரை பெலனாக எண்ணாமல், மறைமுகமாக மாயமாலமாக நீ பெற்றிருந்ததான செல்வ பெருக்கினால் நீ விழுந்து போனா என்று ஒரு நாள் பாடப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் அவனுடைய நாவு கபடமுள்ள நாவு, அவனுடைய வார்த்தைகள் சங்கரிக்கும் வார்த்தைகள். ஒரு வார்த்தை உண்மை இல்ல, நடந்தது வேற. ஆனா ஒரு சம்பவம் உண்மைதான். தாவீது அபிமெலேக்கை சந்தித்தது உண்மைதான். ஆனா இவன் தோவேக்கு சவுலுக்கு அனுப்பினதை போல உனக்கு விரோதமாய் கலகம் பண்ண பார்க்கிறார்கள் இரண்டு என்று சொல்லி அனுப்பினானே, அந்த செய்தி உண்மை அல்ல. ஆகையால் அந்த வார்த்தை நிமித்தம் அபிமெலேக்கு ஆசாரியர் குடும்பமே அழிக்கப்பட்டு போனது. ஆகையால் இவனுடைய வார்த்தை ஒரு பட்டய கருக்கு போல இருந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீ நன்மை செய்ய நினைக்கல. இரண்டாவது வசனம், கேடு செய்ய எத்தனம் பண்ணுகிறாய், இதனால உனக்கு நன்மை உண்டா? நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்தில, வார்த்தையில, கிரியைகளை நன்மை மாத்திரம் நடக்கும்படிக்குத்தான் கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணித்திருக்கிறார். ஹல்லேலூயா. தவு சவுலை வீழ்த்துவதற்கு தாவீதுக்கு அதிகாரம் இருந்த போதிலும், மிக அருகில கர்த்தர் அவனை ஒப்பு கொடுத்த போதிலும், சவுல் மீது தாவீது கை போட விடவில்லை. ஏனென்றால் கபடு நாவு, கபடு செய்யும் எண்ணம், கேடுகளை உண்டாக்குகிற எத்தனம் தாவீதினிடத்தில் இல்லை. ஆகையால் கர்த்தர் அவனுடைய ராஜ்யத்தை நிலவர பண்ணினார். உங்க குடும்பம் நிலைத்து நிற்கணும்னா ஒரே ஒரு சூத்திரம் தான். There is only one formula to be established. உன் வாழ்க்கை எத்தனை பலவான்கள் மோதி எடுத்து நிக்கிறதுக்கு என்னன்னா, உன் குடும்பத்துல கபடு இருக்கக்கூடாது, கேடு செய்கிற எத்தனை இருக்கக்கூடாது, எண்ணங்கள் இருக்கக்கூடாது, கேடு செய்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். அவன் அவனுடைய நாவை குறித்து சொல்லுகிறது என்ற வசனம், உன் நாவு தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல் இருக்கிறது. Sharper as, as sharp as razor.
ஒரு பிளேடு எவ்வளவு ஷார்ப்பா இருக்குமோ அவ்வளவா இருக்கிறது. நீ நன்மையை விரும்புகிறவன் அல்ல, தீமையே நீ விரும்புகிறாய். நீ யதார்த்தத்தை நம்புவதில்லை, விரும்புறதில்லை, பொய்யை விரும்புகிறாய். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆகையால் நம்முடைய குடும்பமோ நம்முடைய வாழ்க்கையோ ஸ்தோத்திரம் பொல்லாப்புல தீமையில பெருமை பாராட்டாது, பெருமை பாராட்டாதபடிக்கு நன்மையில பெருமை பாராட்டுவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவனை குறி முடிவு எப்படி இருக்கும்? ஸ்தோத்திரம். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தேவன் என்றென்றைக்கும் இராதபடி உன்னை அழித்து போடுவார். தோவேக்கு நீ இப்பொழுது ஜெயிச்சிட்ட, இப்பொழுது செல்வப்பெருக்கினால் நீ வளர்ந்துட்ட, ஆனால் நீயும் உன் செல்வப்பெருக்கும் என்றென்றைக்கும் நிலைத்திராதபடி கர்த்தர் அதை அழித்து போடுவார். பொய்யினால ஒரு ரூபாய் உங்க வீட்டுல வரக்கூடாது. அநியாயத்தினால, அநியாயமான தராசினால உங்க குடும்பத்துல பத்து ரூபாய் குடும்பத்துல வரவே கூடாது. தூரையே போட்டுட்டு வந்துருங்க, குப்பையில கூட எரிஞ்சிட்டு வாங்க. ஏனென்றால் செம்மையானவர்களைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செல்வ பெருக்கு உண்மைதான். அநியாயத்தினால் செல்வ பெருக்கு உண்டு, பொய்யினால செல்வ பெருக்கு உண்டு, கொடுமையினால் செல்வ பெருக்கு உண்டு, திருடுகிறதுனால செல்வ பெருக்கு உண்டு. ஆனால் நீங்கள் அதில் நீங்க பலப்படாதீங்க. தேவனையே தன் பலனாக கொண்டிருங்க, உங்களை என்றென்றைக்கும் நிலைத்து நிற்க பண்ணுவார். ஹல்லேலூயா. தோவேக்கே உன் வாசஸ்தலத்திலிருந்து கர்த்தர் பிடுங்கி போடுவார். நீ சேர்த்து வைத்திருக்கிற வாசஸ்தலத்தை நீ இருக்க போடுறதில்ல, கர்த்தர் அதை பிடுங்கி போடுவார். மாத்திரமல்ல, ஜீவனுள்ளோர் தேசத்துல நித்தியத்திலையும் உனக்கு இடம் இராதபடி அவர் உன்னை நிர்மூலமாக்குவார். ஹல்லேலூயா. தோவேக்கு என்கிற ஒரு கேரக்டரிஸ்டிக் மூலமாக அவன் தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து நிர்மூலமாக்கப்பட்டான் என்று ஒரு சாட்சியையும் அவர் இங்க என்ன செய்கிறார்? நிலைநாட்டுவார் அப்படின்னு சங்கீதம் தாவீது சொல்கிறான் பாருங்க. நீதிமான்கள் அதை கண்டு அவனை பகைத்து, இப்படி ஒரு தோவேக்கு இருந்தான், தேவனை பலனாக கொள்ளாமல் செல்வ பெருக்கு ராஜாவுக்கு இருந்ததான இன்ஃப்ளூயன்சஸ், ராஜாவுக்கு இருந்ததான அவனுடைய அந்த ஸ்தோத்திரம் இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தீவினையில பலத்திருந்தான். ஆனால் அவன் என்றைக்கும் இராதபடி கர்த்தர் அவனை அழித்து போட்டார் என்று ஒரு திருஷ்டாந்தமாய் அவனை வைப்பார் என்று தாவீது பாடுகிறான். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆனால் எட்டாவது வசனம் வாசிங்க. நானோ, எல்லாரும் சொல்லுங்க, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். தேவனுடைய கிருபையையே என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? நான் ஒலிவ மரத்தை போல பச்சையாய் இருக்கிறேன். காரணம், என்னுடைய பலத்தில் அல்ல, என்னுடைய செல்வ பெருக்கல் அல்ல, என்னுடைய தீவினை அல்ல, என்னுடைய ஸ்தோத்திரம் தந்திரமாய் பேசக்கூடிய பேச்சிலே நான் இல்ல நில்லாமல் கர்த்தருடைய கிருபையிலே நான் நம்பி இருக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, பொல்லாப்பு நமக்கு வேண்டாம், கபடு நாவு நமக்கு வேண்டாம், பட்டய கருக்கு போல வார்த்தைகள் நமக்கு வேண்டாம், ஒருவருடைய வாழ்க்கை அழிக்கிற வாதன யோசனைகள் எத்தனைகள் நமக்கு வேண்டாம். ஸ்தோத்திரம், சவரன் கத்தியை போல கூர்மையாய் பேசுகிறதான காரியங்கள் நமக்கு வேண்டாம். ஒரு காரியத்தை உண்மையை யதார்த்தத்தை பொய்யாக மாற்றி செய்தியை பரப்புகிற அந்த எத்தனம், கேடுகளை செய்கிற எத்தனை நமக்கு வேண்டாம். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஒலிவ மரத்தை போல பச்சையான வாழ்க்கையாய் அவருடைய சன்னிதானத்திலே நம்மை நடத்துவார். ஒரு ஆமென் சொல்லுவோம்.